வணக்கம், வாழ்க வளமுடன். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை மந்திரித்து தரப்பட்ட தாயத்து அதை கையில் கழுத்தில் கட்டியிருப்பாங்க, இடுப்பில் கட்டியிருப்பாங்க. இதோட சக்தி எத்தனை நாட்கள் வரை இருக்கும், இந்த தாயத்துகளோட சக்தி எப்படி இருக்கும், அதை ரீப்ளேஸ் பண்ணணுமா, இந்த மாதிரியான சில சந்தேகங்கள் வந்ததுன்னா அதுக்கான பதிலை பார்ப்போம். மந்திரங்கள் மகத்துவம் நிறைந்தவை. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு பலன் உண்டு. நமது சாஸ்திரத்தில் எந்த ஒரு கிரிகைக்கும் பலன் இல்லாமல் இல்லை, எல்லாம் அர்த்தமுள்ளவை. சில மந்திரங்கள் நாம் தரிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி நாம் கட்டிக்கொள்வது மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஜபித்து பிறகு ஜபித்த மந்திரத்தை ஒரு தகட்டினால் எழுதி அதில் அந்த ஜபம் செய்த மந்திரங்களை சமர்ப்பித்து உருவேற்றி பிறகு அதை மடித்து தாயத்தினுள் வைத்து நாம் அணிந்து கொண்டோமானால் நாம் செல்லும் இடமெல்லாம் அந்த மந்திரங்களின் ஒளி அதிர்வுகளை தரித்திருப்பதனால் நம்மை அதை வழிநடத்தும், நமது காரியங்கள் சிறப்பாக நடைபெற வழிவகுக்கும். சில தாயத்துக்கள் விசேஷ மூலிகையினால் மந்திரங்கள் மூலம் உருவேற்றப்பட்டு அவற்றை நிரப்பி அந்த தாயத்தில் கொடுக்கறதும் உண்டு. முக்கியமாக நாம் கொள்ள வேண்டியது, இந்த தாயத்தை நாம் தரிசி இந்த அணிந்து கொள்வதால் ஆற்றல் அதிகரிக்கப் போகிறது என்று முழுமையாக நாம் நம்ப வேண்டும். எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள் அல்லவா? நமது ஆக்கப்பூர்வமான எண்ண அலைகளும் தாயத்தில் உள்ள மந்திர அலைகளும் இணைந்து நமக்கு மிகப்பெரிய பலனை தரும். பொதுவாக 6 மாதங்களிலிருந்து 1 வருடம் வரை தாயத்துகளில் ஆற்றல் நிரம்பியிருக்கும். எனினும் இவற்றையெல்லாம் தாங்கள் தாயத்தை பெறும் பெரியவர்களிடமே கேட்டு ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு அதன் அவங்க சொல்கிற வாக்கையும் கேட்டு முழு நம்பிக்கையுடன் அணிந்து பலன் பெற வேண்டும்னு சொல்கிறாங்க. நான் ஒரு குறைஞ்சது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோட நிர்பந்தத்தால் எங்கள் அப்பாவால் எழுதி கொடுக்கப்பட்ட தாயத்தை நான் இன்னும் கழுத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். இதில் எனக்கு 2 நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை. அதில் எழுதப்பட்ட விஷயங்களை தாண்டி எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என் கூட இருக்கிறதா எனக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அப்போ நான் எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்ங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஏற்றுக்கொண்டு நீங்கள் அணிவதனால் கண்டிப்பாக பலன் உண்டு. வாழ்க வளமுடன்.